Sangeetha அவங்களும் vijay அவங்களும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு எஸ்ஏசி அவரு ஒரு சில பதில் சொல்லியிருக்காரு. vijay பட நடிகை இப்ப வந்து தன்னோட கணவரை விவாகரத்து வாங்க போறதா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே போல simbu அவரு காதல்ல விழுந்திருக்காரா, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். vijay sangeetha இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, இவங்க பேசிக்கிறது இல்ல அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை எல்லாருமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன போனா அரசியலுக்கு vijay அவரு வரப்போறாரு அப்படின்னு சொன்னதுல இருந்தே அவரை பத்தின வதந்திகளும் அதிகமா தாங்க வந்துட்டு இருக்கு. அந்த வகையில சங்கீதா அவங்களும் vijay அவங்களும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற கேள்விய நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? இப்ப எஸ்எஸ்சி அவர்கிட்டயும் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. சமீபத்துல எஸ்எஸ்சி அவரு நிறைய பேட்டிகளை கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த பேட்டியில vijay அவருக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சின்ன வயசுல இருந்தே vijay என்கிட்ட அதிகமா பேச மாட்டாரு, நாங்க வெளியிலயும் அப்படிதான் நடந்துக்குவோம், ஆனா அது பாக்குற மத்தவங்களுக்கு தவறா தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எஸ்எஸ்சி அவர் வந்து சொல்லியிருப்பாரு. அதே போல சங்கீதா அவங்கள பத்தின கேள்விக்கும் எஸ்எஸ்சி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேண்டாம், இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மருமக பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவர் இப்படி எல்லாம் சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி இதை வச்சும் இப்ப நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி கேட்காதீங்க அப்படிங்கிறதுனால அவரு அந்த கேள்வியை தவிர்த்தாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இதையும் வச்சு இப்ப சமூக வலைதளத்துல தேவையில்லாம எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ்ல வந்த samyuktha அவங்க vijay அவருடைய வாரிசு படத்துல நடிச்சாங்க, எல்லாருக்குமே தெரியும். samyuktha அவங்க வந்த சமயத்துல பிக் பாஸ் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு, நல்ல வரவேற்பும் கிடைச்சது. அதுக்கப்புறம் வாரிசு படத்துல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. வாரிசு படத்துல சாம் அவருடைய மனைவியா நடிச்சாங்க. இந்த நிலையில இப்ப திடீர்னு அவங்க நாலு வருஷமா இதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு விவாகரத்து கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இதுக்காக தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன், பேப்பர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு நல்லபடியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப கணவரை பிரிஞ்ச விஷயத்த அவங்க சொன்னது, அப்பெல்லாம் எவ்வளவு காதலோட இருந்தீங்க பிக் பாஸ் சமயத்துல எல்லாம், ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, simbu அவரு காதலிக்கிறாரா, மறுபடியும் யாருங்க காதலிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. விண்ணை தாண்டி வருவாயா படம் வெளியாகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த படம் முதல் முறை வெளியானப்ப பெரிய ஹிட் ஆச்சு. மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆச்சு. ஆயிரம் நாட்களை கடந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு மேஜிக்கல் பிலிம். இந்த படத்துல பணியாற்றிய கௌதம் மேனன் அவரும் ஏ ஆர் ரஹ்மான் அவங்களும் த்ரிஷா அவங்களும் மனோஜ் ஆகியாரும் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம விடிவி படத்தின் ஃபேமஸ் டயலாக் இங்க என்ன சொல்லுது, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா அப்படின்னு அந்த டயலாக் மட்டும்தான். அதுல simbu அவரு இப்பெல்லாம் ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்றது இல்ல, வேற சொல்லுது, அதை சீக்கிரம் என்னன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. simbu நடிகை நிதி அகர்வாலை காதலிச்சு வருவதா நிறைய செய்திகள் பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா simbu அவரும் அதை மறுக்கவோ ஏற்கவோ இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோ சீக்கிரமா காதல் விஷயத்தையும் கல்யாண விஷயத்தையும் சொல்ல போறாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. அவர் இப்படி சொன்ன இந்த விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் வந்து சீக்கிரம் மேரேஜ் வைங்கண்ணா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ என்ன சொல்ல போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க. இனிமேது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.